வருகை பெருத்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை சீமை ஆவரங்காடு ஆப்ப சங்கர் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று அண்ணே மேடைக்கு வாங்கனே. ஆப்பை சங்கர் அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சவுண்டை ஏத்துங்கனே, நல்லா போகுது, அப்புறம் இறக்கிறீங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்த வீட்டான.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா கருமை நிற நாயகனா. ஆடு நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் SK Dhanush audio சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் ஈச்சங்காட்டு காளியம்மன் சிங்கம் அவர்களை அந்த காலை என்னை எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் முனியாண்டி துணையோடு உடன்பட்டு இணைந்த நண்பர் செல்வங்கள் ஆயத்தப்படுத்தல்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆவேசம் போட்டோகிராபி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு ஆப்பை சங்கர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அடுத்த நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் SK Dhanush audio சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் புதூர் ஈச்சங்காட்டு காளியம்மன் சிங்கம் காலை அந்த காலை என்ன எதிர்ப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் முனியாண்டி துணையோடு உடன்பட்டு இணைந்த செல்வங்கள் ஆயத்தப்பட்டுள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலும் 1001 சிறப்பு பரிசு. என்னன்னே இப்படி பண்றீங்க? நேரங்கள் நெருங்கி விட்டன. கால எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற ஆட்ட நாயகன் விமல் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
களத்தில் விட்ட வீட்டி அசுரனா யாடு மலகனே
வீசும் காட்டில் உன் மேனி எசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தை தெரியா.
பின்தட
இதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு முரலா.
தனுஷ் ஆடியோஸ் உரிமையாளர் கொஞ்சம் சவுண்டை ஏத்துங்க.
மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் வாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிர் ஆடுகின்ற காளையா இல்லை காலை எர்களா என பொறுத்திருந்த பார்வா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் கவியரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு பரிசுகளும் விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர் தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு, மயில்ராயன் கோட்டை நாடு சண்டி வீரன் குழு சகுட் ஐயனார் குழு ஆட்ட நாயகன் நம்பிக்கை நாயகன் ராகுல் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளுக்கு பெருமை சேர்த்திடவா.
அந்த மண்ணெடுத்து கை வைக்கும் 18 கைகளுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள்
அகரத்து கரிகாலன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
மைசூர்காரனே என்னன்னே
கருப்பண்ணசாமி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நல்ல ஜோரா எதிர்க்க வீரர்கள்
உங்களது கரக ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாள், கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாள் பாண்டி அண்ணே கொஞ்சம் பின்னாடி வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
எங்களோட அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசன பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புலாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிற்கிறாள். ஸ்டேஜுக்கு முன்னாடி நிற்கிறாளே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டு காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா.
கருமை வீரநாயகனா?
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் SK தனுசி ஆடியோ சார்பாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு சங்கையா கோயில் சிங்கம் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் உடன்பட்டி இணைந்த செல்வங்கள். அண்ணே மைசெட்டுக்காரனுக்கு எங்களால கத்த முடியலனே. மொத்தம் 18 மாடு.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவர் கொம்பால் மிரடுகின்ற காலையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாம்பட்டி பெட்ரோல் பங்க் உரிமையாளர் அன்புக்குரிய அண்ணன் சிவா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணுக்கு பெயர் போன மகிழ்ராயன் கோட்டை நாடு பெண் கொண்ட பட்டி பச்சமட்டை அஜய் தேவர் தேவர் மாட்டின உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுதானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் மாத்தி பிடிங்க.
சீட்டி
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்த வீட்டா
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
எல்லாம் எதிர்
ஆக்காம மேக்காம மல்லி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா? இல்லை 9 வீரர்களா?
இதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பையூர் SK தனுசியாடிய சார் காளையா.
கடைசி 10 நிமிடம்.
மாட்ட விட்டுருங்க,
மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் கட்டாணிப்பட்டி.